الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، أما بعد. என்னுடைய சவுண்ட் கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன். சாட் பாக்ஸில் போடுங்க, எதுவும் இஷ்யூ இருந்தால் நான் என்ன செய்யலாம், சரி பார்க்கலாம். ஓகே, கிளியர் தானே எல்லாருக்குமேண்ணா? சாட் பாக்ஸில் போடுறீங்களா பார்ப்போம். ஓகே. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன், அம்மா பாத். அல்லாஹ்வினுடைய அருளால் நாம் எல்லாம் இந்த நேரத்திலே நம்முடைய E-Learners Hub கல்வி நிறுவனத்தினுடைய அல் குர்ஆன் பிரிவில் சிறுவர்களுக்கான அறிமுக வகுப்பிலே நாம் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு நேரம் ஒதுக்கி வருகை தந்த அனைவருக்கும் நன்றி கூறியவனாகவும், இந்த நிகழ்வு சிறப்பாக நடந்து முடிவதற்கு அல்லாஹ்விடம் உதவி உதவி தேடியவனாகவும், நாம் இந்த நேரத்திலே எவ்வாறு ஒன்று சேர்ந்திருக்கிறோமோ நாளை மறுமை நாளிலும் அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவர்க்கத்திலே நாம் அனைவரும் ஒன்று சேர்வதற்கு அல்லாஹ் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்து, உண்மையில் எம்முடைய E-Learners Hub கல்வி நிறுவனம் சுமார் இரண்டு வாரங்களுக்கு முன்னால் ஒரு விளம்பரத்தை இட்டிருந்தோம். அதாவது நாங்கள் சிறுவர்களுக்கான அல் குர்ஆன் வகுப்பை ஆரம்பிக்க இருக்கிறோம் என்ற அடிப்படையில் ஒரு விளம்பரத்தை இட்டிருந்தோம். அந்த அடிப்படையில் நீங்கள் எங்களுடைய குழுமத்தில் இணைந்திருந்தீர்கள். அந்த வகையில் ஆரம்பமாக இந்த நிகழ்வினுடைய இணைப்பாளராக நான் தான் இருக்கிறேன். என்னுடைய பெயர், என்னை பற்றிய விவரங்கள் எல்லாம் இந்த ஸ்லைட்ல இருக்குது. இந்த வகுப்பு முடிந்ததற்கு பின்னால் இந்த ஸ்லைடை நான் என்ன செய்வேன், உங்களோட குரூப்லேயே நான் போடுவேன், நீங்க பார்த்து கொள்ள முடியும். அதே போன்று இந்த ரெண்டு வாட்ஸ்அப் இலக்கமும் போட்டிருக்கிறேன். ஒன்று ஸ்ரீலங்கா வாட்ஸ்அப், அடுத்தது சவுதி வாட்ஸ்அப். சில ஆக்கள் ஸ்ரீலங்கா நம்பருக்கு மெசேஜ் போட்டிருப்பீங்க எனக்கு, சில ஆக்கள் சவுதி நம்பருக்கு போட்டிருப்பீங்க. ரெண்டுமே எந்த கண்டக்ட் நம்பர் தான். ஆனால் ஸ்ரீலங்கா நம்பர் தான் நான் கூடுதலாக பாவிக்கிற நம்பராக இருக்குது என்கிற விஷயத்தையும் நான் சொல்லிக் கொள்கிறேன்.
அடுத்தது எங்களுடைய கல்வி நிறுவனத்தை பற்றிய, எங்களுடைய கல்வி நிறுவனம் சம்பந்தமான தகவல்களை இந்த ஸ்லைட்ல நான் போட்டிருக்கிறேன். இலங்கையில பதிவு செய்யப்பட்ட ஒரு நிறுவனமாக இந்த கல்வி நிறுவனம் இருந்து கொண்டிருக்குது. இலங்கையில பொல்கஹவல என்கிற இடத்துல தான் இந்த நிறுவனம் இருக்கிறது. இந்த நிறுவனம் இலங்கையிலே இருந்தாலும் நாங்கள் ரியாதிலே இருந்து, சவுதி அரேபியாவுடைய ரியாத் நகரிலே இருந்துதான் இதனை இயக்கிக் கொண்டிருக்கிறோம் என்கிற செய்தியையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். சுமாராக ஒன்பது பிரிவுகளில் எங்களுடைய கல்வி நிறுவனம் அல் குர்ஆன் சம்பந்தமான அறிவுகளை புகட்டி கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமான பிரிவுகள் நான் கடைசியில நான் இதுல போட்டிருக்கிறேன், அதையும் நான் உங்களுக்கு காட்டுவேன். சுமாராக முன்னூற்றி அறுபத்தி ஐந்து மாணவர்கள் கல்வி கற்கிறார்கள். முப்பத்தி ரெண்டு ஸ்டாஃப் எங்கள்கிட்ட இருக்குது. அதிலும் குறிப்பாக ஹிஃபுல் பிரிவு, அதே போன்று இஸ்லாமிய கற்கைகள் பிரிவு, அல் குர்ஆன் பிரிவு, அரபு மொழி பிரிவு என்று சொல்லி பிரதானமான நான்கு பிரிவுகளாக இந்த கல்வி நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்குது. இன்று நாம் பார்க்க இருக்கிற சிறுவர்களுக்கான அல் குர்ஆன் பிரிவுல எட்டு முஅல்லிமாக்கள் இருக்கிறாங்க. அதே போல முப்பத்தைந்து மாணவர்களும் கல்வி கற்றுக்கொண்டிருக்கிறாங்க. மாணவர்கள் கல்வியை கற்கிறாங்க. அதிலும் குறிப்பாக Saudi Arabia, Dubai, Qatar, Bahrain, Oman போன்ற நாடுகள் அடங்கலாக U K, Luxembourg, Singapore, Malaysia, Hong Kong, India போன்ற நாடுகளில் இருந்தும் அதிகளவான மாணவர்கள் படிக்கிறாங்க என்கிற செய்தியை சொல்லிக்கொண்டு, இறுதியாக நாங்கள் உங்களுக்கு கேள்விகளுக்கான நேரங்களையும் நாங்கள் வச்சிருக்கிறோம். அந்த நேரத்தில் நீங்கள் உங்களோட கேள்விகளை கேட்கலாம். அது வரைக்கும் சற்று பொறுமையாக இருக்குமாறு தயவாக நான் வேண்டிக் கொள்கிறேன். ஓகே, அடுத்தது எங்களுடைய நிறுவனத்தினுடைய பணிப்பாளர் எம்ஏஎம் அர்ஹம் சார் அவங்க அவங்கள பற்றிய தகவல்களை இங்கே நான் தந்திருக்கிறேன். நீங்கள் அவங்களையும் கண்டக்ட் பண்ணிக்கொள்ள முடியும் ஏதாவது இஷ்யூ இருந்தால். ஓகே, அடுத்து நான் பார்க்கலாம் இந்த கற்கை நெறியினுடைய நோக்கங்களை நம்ம பார்ப்போம். அதாவது அல் குர்ஆனை எமது சிறார்களுக்கு சிறந்த முறையில் ஓத பயிற்றுவித்து மற்றும் தஜ்வீத் சட்டங்களை ஆழமாக கற்றுக் கொடுத்து அழகிய குரலில் அல் குர்ஆனை ஓத வைத்தல் என்கிற அடிப்படையிலே தான் நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், இந்த கற்கை நெறியை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். இந்த கற்கை நெறி சிறுவர்களுக்கு மாத்திரமான கற்கை நெறி அல்லது இதுல யாராவது பெரியாக்கள் நீங்க ஜாயின் ஆகணும் அப்படின்னு நீங்க திங்க் பண்ணினீங்க என்றால் உங்களோட தகவல்களை எங்களுக்கு நீங்க அனுப்பி வைங்க. நாங்க என்ன செய்வோம், உங்களை வந்துட்டு பெரியாக்களுடைய அந்த பிரிவுக்கு நாங்க என்ன செய்வோம், உங்களை இணைத்துக் கொள்வோம் என்கிற செய்தியையும் சொல்லிக் கொள்கிறோம்.
ஓகே, இப்ப நாம யோசிக்கலாம், அல் குர்ஆனை நாம ஏன் படிக்கணும்ங்கிற ஒரு கேள்வி ஒன்று நம்ம கேட்டோம் என்றால் அதற்கான விடைகளை தான் இப்ப நம்ம பார்க்க இருக்கிறோம். ஏதோ அடிப்படையில இந்த விடைகள் தெரிந்தோ அல்லது தெரியாமலோ நாம் என்ன செய்யறோம், எல்லோருமே வந்து அல் குர்ஆனை படிக்கணும் என்கிற விஷயத்துல ரொம்பவே ஆர்வமாகத்தான் நாம் எல்லாருமே என்ன செய்யறோம், இருக்கிறோம் என்கிற செய்தியை தெரிவித்துக் கொண்டு, அல் குர்ஆன் என்பது முஸ்லிம்களுடைய வேத நூல். அல் குர்ஆனை ஓதும் போது அதன் ஒவ்வொரு எழுத்திற்கும் பத்து நன்மைகள் என்ன செய்து கிடைக்குது. அதே போன்று அல் குர்ஆன் நாளை மறுமை நாளிலே ஷஃபாஅத் செய்யும், பரிந்துரை செய்யும் ஓதிய ஆளுக்கு. அழகான முறையில் அல் குர்ஆனை ஓதுபவர் சங்கையான மலக்குமார்களோடு இருப்பார். அதே போன்று அல் குர்ஆனை ஓதி அதனை மனனம் செய்யும் பிள்ளைகளின் பெற்றோருக்கு மறுமை நாளையில் ஒரு கிரீடம் அணிவிக்கப்படும். அல் குர்ஆனை மனனம் செய்வது என்றால் கட்டாயம் ஓதவும் தெரிந்திருக்க வேண்டும். எனவே இப்படியான சிறப்புகளை அல்லாஹ் தாலா நமக்கு என்ன செஞ்சிருக்கிறான், ஏற்படுத்தி வைத்திருக்கிறான் என்கிற விடயங்களை சொல்லிக்கொண்டு, அல் குர்ஆனை ஓதுபவருடைய சிறப்புகளை நம்ம பார்த்தோம் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருப்பார். கஷ்டப்பட்டு திக்கி திக்கி ஓதுற ஆளுக்கு ரெண்டு கூலிகள் கிடைக்குது. ஒன்று ஓதுவதற்கும், அடுத்தது வந்து அவர் திக்கி ஏற்படுகிற கஷ்டத்திற்கும் என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த செய்தி புகாரியில நாலாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி மூணாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப அல் குர்ஆனை சிறந்த முறையில் ஓதுபவர் என்றால் நல்ல கிராத்தோடு ஓதுறாளா என்று பார்த்தா அப்படி இல்லை. அது மட்டும் போதாது, தஜ்வீதோட என்ன செய்யணும், உரிய முறையில கொடுக்க வேண்டிய சவுண்டுகளை உரிய இடத்துல அந்த எழுத்துக்களை வெளியாக்கி அழகான முறையில் ஓதுவதைத்தான் இது என்ன செய்யுது, குறிக்குது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு செய்தியை நாம் பார்த்தோம் என்றால், உங்கள சிறந்தவர் யார் என்றால் அல் குர்ஆனை கற்றுக் கொடுத்து பிறருக்கும் அதனை கற்றுக் கொடுப்பவர் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன செய்தியையும் ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். ஓகே, இப்ப நான் பார்க்கலாம், இந்த அல் குர்ஆனை நாம திறன்பட கற்பதற்கு இருக்கிற சவால்கள் ரெண்டு தான். ஒன்று நேரம், அடுத்தது இடம். இன்றைய காலத்துல நேரம் என்பது மிகப்பெரிய ஒரு சவாலாக மாறிட்டு. நேரம் இருந்தாலும் ஒரு ஒரு பெண்புள்ள பிள்ளைய அல்லது ஒரு சிறிய ஒரு ஆண் பிள்ளைய அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போறதுக்கு ஒரு பெற்றார் பாதுகாவலர் இல்லாத ஒரு சந்தர்ப்பம் சில இடங்கள்ல இருந்துட்டு இருக்கு. இன்னும் சில இடங்கள்ல நேரடியாக நம்முடைய பிள்ளைகளை அங்கே அனுப்பி குர்ஆனை கற்றுக் கொடுப்பதற்கு ஒரு ஒரு பொருத்தமான ஒரு பாதுகாப்பான ஒரு இடம் இல்லைங்கிறதும் சில மக்களுடைய கோரிக்கையாக இருக்குது. சில நாடுகள்ல வசிக்கிற ஆக்களும் கூட, உதாரணமாக ஐரோப்பிய நாடுகள்ல அவங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல இஸ்லாமிய கல்வி நிலையங்கள் ஏதாவது இருக்காது. அப்ப நீண்ட நேரம் போக வேண்டி இருக்கும். இப்படியான ஒரு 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 சூழ்நிலையில தான் இந்த ஒன்லைன் மூலமாக இதை நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், வடிவமைச்சிருக்கிறோம். இந்த சவால்களை நாம சாத்தியப்படுத்தலாம் என்ற அடிப்படையில தான் இதை நாங்க என்ன செஞ்சிருக்கிறோம், ஒன்லைன் வாயிலாக கொண்டு வந்திருக்கிறோம். ஓகே, அடுத்தது நாம இந்த எங்களுடைய கல்வி நிறுவனத்தினுடைய சிறப்பம்சங்களை நம்ம பார்த்தோம் என்றால், முதலாவதாக இந்த வகுப்பு சிறுவர்களுக்கு மட்டுமான வகுப்பு. சின்னாக்கள் தான் இதில் என்ன செய்வாங்க, படிக்க போறாங்க. இந்த வகுப்புகள் அனைத்தும் ஜூம் மூலமாகத்தான் கற்றுக் கொடுக்கப்படும் அல் குர்ஆனை. அடுத்தது குர்ஆனை நாம பேசிக்ல இருந்தே நாம என்ன செய்ய போறோம், இந்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க போறோம். அல்லது ஒரு பிள்ளை ஓதிட்டு வந்திருக்கின்றால் இருந்த இடத்துல இருந்து கொண்டு போகலாம், பிரச்சனையே இல்லை. அதே போன்று தஜ்வீத் சட்டங்களையும் ஆரம்பத்தில் இருந்துதான் கற்றுக் கொடுக்க போறோம். தமிழ், ஆங்கிலம் ஆகிய மொழிகள்ல நாம் என்ன செய்றோம், இந்த வகுப்புகளை நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், வச்சிருக்கிறோம். அதே போன்று இந்த வகுப்புகள் எல்லாம் இண்டிவிஜுவலான வகுப்புகளாகத்தான் இருக்கும். நம்ம குரூப்ல எல்லாரையும் சேர்க்கிறது அந்த லிங்கை எடுக்கிறதுக்கு ஒரு மாணவருக்கு பின்னால இன்னொரு மாணவர், இந்த மாதிரி தான் நாங்க என்ன செய்வோம், இந்த வகுப்பை நாங்க நடாத்துவோம். அப்போ ஒவ்வொருவரும் என்ன செய்வோம், நாங்க இண்டிவிஜுவலான கிளாஸாகத்தான் இது இருக்கும். அடுத்தது அனைவரும் கலந்து கொள்ள முடியுமான மாலை நேரத்தில் ஆஃப்டர் மக்ரிப் தான் இந்த கிளாஸை நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், வச்சிருக்கிறோம். அதே நேரம் இப்ப இடைக்கிடைக்கு நாங்கள் சில காமன் கிளாஸ்களை வைப்போம். அதாவது என்னென்னங்கிறது பின்னுக்கு நமக்கு வரும். உதாரணமாக தர்பியா வகுப்புகள், அதே போன்று கிட்ஸ் ப்ரோக்ராம், அதே போன்று சஹாபாக்கள் வரலாறு, ஹதீஸ் மனனம், துஆக்கள் மனனம், இந்த மாதிரியான வகுப்புகளை நாங்கள் கொமனாக வச்சு அதில் பவர் பாயிண்ட் ஸ்லைடுகள், ரெக்கார்டிங், இதெல்லாமே நாங்கள் என்ன செய்வோம், அந்த வகுப்புகளுக்கு கொடுப்போம். இதுக்கு நம்ம சொல்லுவோம் L M S, learning management system. Miss ஆன வகுப்புண்ட பார்க்கறதுக்கான சிஸ்டங்களும் நாங்கள் ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்கிறோம். அந்த வகுப்புகளை நாங்கள் பவர் பாயிண்ட் ஸ்லைடில் தான் நாங்கள் செய்வோம். அடுத்தது வந்து அல் குர்ஆனை நன்கு சரளமாக இராகமாக தஜ்வீதோட தெளிவாக ஓதுவதற்கு போதுமான பயிற்சிகளும் நாம் என்ன செய்வோம், வழங்குவோம். ஒவ்வொரு மீ ஒவ்வொருவர் மீதும் தனியான கவனங்கள் செலுத்தப்படும். ஒரு குறைவான கட்டணம் ஒன்று நாங்கள் என்ன செய்வோம், எடுக்கிறோம். இது ஒரு முற்றிலும் இலவசமான ஒரு கற்கை நெறி அல்ல. அதே போன்று கற்கை நெறி முடிவில் சான்றிதழும் நாங்கள் என்ன செய்கிறோம், கொடுக்கிறோம்.
அடுத்ததாக எங்களுடைய ஆசிரியர் குழாமை நம்ம பார்த்தோம் என்றால், இது சிறுவர்கள் என்பதாலேயும் அதே போன்று சிறுவர்கள் என்று வருகிற பொழுது அவர்களுடைய பெற்றோர்களோட தான் நிறைய தொடர்புகள் இருக்கும், அதிலும் குறிப்பாக பெண்களோட. அதனால நாங்க என்ன செஞ்சிருக்கிறோம், இதற்கு பெண் ஆசிரியர்களை நாங்க என்ன செஞ்சிருக்கிறோம், நியமிச்சிருக்கிறோம். ஒரு பதினைந்து வயதுக்கு மேற்பட்ட ஒரு ஆண் அப்படின்னு சொல்லி சொன்னால் நாங்க என்ன செய்வோம், அவரை ஆண்களுக்கு முஅல்லிமை போட்டு நாங்க என்ன செய்வோம், அதை கிளாஸை செய்வோம். அதே போன்று நன்று ட்ரெயின் பண்ணப்பட்ட ஆசிரியர்கள், அனைவருமே பட்டதாரிகள், இந்த அல் குர்ஆன் பிரிவுல நீண்ட கால அனுபவம் மிக்கவர்கள், இப்படியான சிறப்புகளை கொண்டவர்களை தான் நாங்க என்ன செஞ்சிருக்கிறோம், எங்களுடைய டீச்சிங் பேனலாக, எங்களுடைய ஸ்டாஃப்களாக நாங்க என்ன செஞ்சிருக்கிறோம், இணைத்திருக்கிறோம். அடுத்தது இந்த அல் குர்ஆன் கற்கை நெறியில நாங்க என்ன படிச்சு கொடுக்க போறோம் அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று உங்களுக்கு வரலாம். இங்க பாத்தீங்கன்னால் நாங்க காய்தா நூரானியா அல்லது இக்ரா குர்ஆன், இந்த ரெண்டு குர்ஆன்களும் தான் என்ன செய்யப்படுது, அதிகமாக உலகளாவிய ரீதியில பாவிக்கப்படுற குர்ஆனாக இருக்குது. இந்த குர்ஆனை தான் நாங்க என்ன செய்யறோம், படிச்சு கொடுக்குறோம். சிலாக்கள் காய்தா நூரானியா படிப்பாங்க, சிலாக்கள் இக்ரா படிப்பாங்க. அவங்க எந்த இதை படிச்சு கொண்டு வராங்களோ அதுல இருந்தே கொண்டு போகலாம், பிரச்சனை இல்லை. அடுத்தது இந்த காலத்துல சிறிய சூறாக்களை அவங்கள மரணம் செய்யக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்போம். கிராத்துகளை வளர்த்து கொள்வதற்கான பயிற்சிகள், அதே போன்று சிறிய சிறிய துவாக்கள், அன்றாடம் நம்ம ஓதுற துவாக்கள், சிறிய சிறிய ஹதீசுகள், நபிமார்களுடைய வரலாறுகள் எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுப்போம். அவருடைய அவர்களுக்கும் அவருடைய பெற்றோர்களுக்குமான தர்பியா வகுப்புகள், கிட்ஸ் ப்ரோக்ராம், சிறுவர் நிகழ்ச்சிகள், அதே போன்று அல் குர்ஆன் மஜ்லிஸ் என்று சொல்லக்கூடிய மாணவர் மன்றங்களையும் நாங்கள் ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அந்த வகையில எங்களுடைய இந்த வருடத்துக்கான மாணவ மன்றம் இந்த மந்த் எண்டில் நடக்கும் என்கிற செய்தியையும் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். வாரத்துல நாங்க என்ன செஞ்சிருக்கிறோம், மூன்று வகுப்புகளை நாங்கள் வச்சிருக்கிறோம். ஒரு நாள் விட்டு ஒரு நாளாக இந்த வகுப்புகள் என்ன செய்யும் இருக்கும். அடுத்த நாட்களில் ஏதாவது பயிற்சிகள் மற்ற மற்ற ஏதாவது மாலிமாக்கள் என்ன செய்வாங்க, சில வேலைகளை அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகே, இப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஓகே என்று சொன்னால் இந்த தகவல்களை நீங்க ஃபில் பண்ணி எங்களுக்கு அனுப்ப வேண்டும். இதையும் கூட நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல என்ன செய்வேன், உங்களோட குரூப்ல நான் போடுவேன். உங்களோட பேர், உங்களோட கிட்ஸோட பேர், ஸ்டூடெண்ட்ஸ் நேம், அதே போன்று அந்த பிள்ளையோட ஏஜ், ஆனா பெண்ணாங்கிற விஷயம், நேட்டிவ் கண்ட்ரி, அப்புறம் கரண்ட் அட்ரஸ். கரண்ட் அட்ரஸ் என்று வருகிற பொழுது இப்போ சிலாக்கள் வந்து என்ன செய்வாங்க, கல்ஃபில் இருப்பாங்க. கல்ஃபில் இருந்தால் கல்ஃப் அட்ரஸையே போடுங்க. அல்லது இலங்கை இந்தியான்னு சொன்னால் உங்களோட இலங்கை இந்தியா அட்ரஸே நீங்க போடுங்க. அல்லது இலங்கை இந்தியாக்கள் வேறு ஏதாவது ஐரோப்பிய நாடுகள்ல இருந்தால் உங்க எங்க நீங்க தற்போதைக்கு இருக்கிறீங்களோ அந்த அட்ரஸே நீங்க என்ன செய்யுங்க, போடுங்க.
அடுத்தது date of birth, father job, அடுத்தது வந்து ஃபோன் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர், இன்னொரு உங்களோட வீட்டு ஃபோன் நம்பரை போடுங்க. அடுத்தது உங்களோட இமெயிலையும் நீங்கள் என்ன செய்யணும், எங்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். அடுத்தது வந்து கட்டண விவரங்களை நீங்கள் பார்க்கலாம். என்ன இருக்குது, ஸ்ரீலங்கன் ஆட்களுக்கு நாங்கள் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எடுக்கிறோம், இந்தியன் ஆட்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் இந்தியன் ருபீஸ், கல்ஃபில் இருக்கிற ஆட்களுக்கு நூறு ரியால், அதே போன்று ஏனைய ஐரோப்பிய நாடுகள் மற்ற மற்ற நாடுகளில் இருக்கிற ஆட்களுக்கு இருபத்தஞ்சு டாலர்களை நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், இதில் வச்சு இருக்கிறோம். இப்போ நீங்கள் யோசிக்கலாம், இதில் கல்ஃபில் இருக்கிற ஆட்களுக்கு அல்லது வேற கண்ட்ரியில் இருக்கிற ஆட்களுக்கு இது அமௌண்ட் கூடுதலாக இருக்குது நீங்கள் திங்க் பண்ணலாம். நாங்கள் தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை சொல்லி கொண்டு வாரோம். ஒரு மல்லிமாக்கு ஒரு பத்துக்கு குறைவான ஸ்டூடெண்ட்ஸ் தான் கொடுப்போம் அப்படின்னு, அல்லது ஒரு மூணு பேர் ஸ்ரீலங்கா ஆட்கள் இருப்பாங்க. அதே நேரம் கல்ஃபில் இருக்கிற ஆட்கள் சம்டைம் ஒன்று இல்லாட்டி ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. உண்மையில எல்லார்ட்டையும் நாங்கள் இலங்கை இந்திய அமௌண்ட்டை எடுக்க போனால் இந்த கோர்ஸை சரியான முறையில கொண்டு போக முடியாம இருக்கும். அதனாலதான் வெளிநாட்டில் இருக்கிற ஆட்கள் கொஞ்சம் வசதியான ஆட்கள், கொஞ்சம் எல் லோக்கல் பார்ட்டியை விட இலங்கை இந்தியாவை விட வசிக்கிறத விட கொஞ்சம் சம்பாதிக்கிறாங்க. வெளிநாடுகளில் வசிக்கிற ஆட்கள் ரீசன்டபிளாக இந்த அமௌண்ட் தான் அங்கே என்ன செய்யறாங்க, அவங்களோட படிப்பு ஏனைய வாழ்க்கை செலவுகளுக்கும் செலவழிக்கிறாங்க. அதுகளை பார்த்து தான் இந்த அமௌண்ட்டை நாங்கள் வச்சிருக்கிறோம். உண்மையில அவங்க இந்த மாதிரி அமௌண்ட் பே பண்றதுனால அவங்களும் படிக்கிறாங்க, ஏனையவர்களும் படிக்கிறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதுனால அந்த நன்மையும் அவங்களுக்கு போய் சேரும். இந்த ஒரு காரணத்தை அவங்க என்ன செய்வாங்க, புரிந்து கொள்ளணும். இதே இந்த அடிப்படையில தான் எங்களோட இன்ஸ்டிடியூட் எல்லாருமே படிச்சு கொண்டு இருக்கிறாங்க எங்களை செய்தியை நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். அதே போல இதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், நீங்க ஸ்டார்டிங்ல பே பண்ணுகிற பொழுது இரண்டு மாதத்திற்கான கட்டணங்களை மொத்தமாக செலுத்தணும். எங்கள்கிட்ட அட்மிஷன் ஃபீஸ்ங்கிற ஒன்று இல்லை, அதே போல புக்ஸ் ஃபீ அப்படி எது ஒன்றுமே எங்கள்கிட்ட இல்லை. எங்கள்கிட்ட மந்த்லி ஃபீ மட்டும்தான். இப்ப நீங்க டூ மந்த்துக்கான பேமெண்ட்டை கட்டணும் என்றால் டூ மந்த் என்று வருகிற பொழுது இப்ப நம்ம ஆகஸ்ட் எண்டில் இருக்கிறோம், இது இல்லை, ஆகஸ்ட் இல்லை, செப்டம்பர் அக்டோபர் தான் உங்களோட பேமெண்டாக இருக்கும். செப்டம்பரும் அக்டோபர் மந்த் தான் உங்களுடைய பேமெண்டாக இருக்கும். அப்ப நீங்க ஸ்டார்டிங்ல டூ மந்த்துக்கான கட்டணத்தை ஒன் ஷாட்ல பே பண்ணணும். இது மிக முக்கியமான ஒரு அம்சம். அடுத்தது எங்களுடைய கிளாஸ் நாட்களை போட்டிருக்கிறோம். வாரத்துல மூன்று நாட்கள் என்று வருகிற பொழுது சாட்டர்டே, மண்டே, வெனிஸ்டே அல்லது சண்டே, டியூஸ்டே, தேர்ஸ்டே இந்த மாதிரி நாள்லாம் கிளாஸ் நடக்கும். கிளாஸ் டைமிங் போட்டிருக்கிறேன். இலங்கை இந்தியாக்களுக்கு ஏழு மணி, அதே நேரம் கல்ஃபாக இருந்தால் நாலு முப்பதாக இருக்கும். அதே நேரம் நம்ம ஒரு ஃபிளெக்சிபிளாக நீங்கள் கிளாஸ்க்கு ஜாயின் ஆனதுக்கு பின்னால உங்களுக்கு ஏதாவது வகுப்புகள் அல்லது வெளிநாட்டில் இருக்கிறார்களுக்கு அந்த டைம் இஷ்யூ ஒன்று இருக்கும். நாம் என்ன செய்யலாம், கேட்ட மாதிரி ஃபிளெக்சிபிளாக நம்ம பார்த்து கொள்ள முடியும். அதே போன்று நாங்கள் ஒவ்வொரு மாணவருக்கும் தனிப்பட்ட முறையில் கிளாஸ் நாங்கள் செய்கிறோம். எப்படியும் ஒரு பதினஞ்சு டு இருபது நிமிஷம் நாங்கள் அவருக்கு என்ன செய்வோம், டைம் நாங்கள் செலவழிப்போம். பதினஞ்சு டு இருபது நிமிஷம் நாங்கள் என்ன செய்வோம், அவருக்கு அந்த நேரங்களையும் செலவழிப்போம். தனியான கிளாஸாக தான் இருக்கும் ஒவ்வொருவருக்கும்.
அதே போன்று எங்களுடைய வகுப்பு இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு வாரத்திற்கு பின்னால் எட்டாம் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஸ்டார்ட் ஆகும், மண்டே. அப்ப நீங்க ஒரு கிழமைக்கு இடையில உங்களோட பேமெண்ட்டை நீங்க என்ன செய்ய வேண்டும், கட்டிக்கொள்ள வேண்டும் என்பதனால தான் ஒரு ஒரு வார கால அவகாசம் தந்திருக்கிறோம். அதே போன்று எங்களுடைய நிறுவனத்தினுடைய ஏனைய கற்கை நெறிகள், அப்சல் உலமா இந்தியாக்கள் படிக்கக்கூடிய ஒரு கற்கை நெறி, பிறகு சின்னாக்களுக்கான பெரியாக்களுக்கான தஜ்வீத், அல் குர்ஆன் ஹிஃபுல், அதே போன்றோ அல் குர்ஆன் திலாவத், அதே போன்றோ லாங்குவேஜ் என்று வரக்குள்ள basic Arabic, spoken Arabic, diploma in Arabic, பிறகு அல் குர்ஆன் இஜாசா, பிறகு தௌரத்துல் குர்ஆன், அல் குர்ஆன் ட்ரைனிங் ப்ரோக்ராம், டீச்சர்ஸ் மாதிரில ட்ரைனிங் பண்ணுறது, பிறகு students O level A level ஸ்டூடெண்ட்ஸுக்கான Arabic, Arabic literature subject, பிறகு வந்துட்டு வெளிவாரியான எக்ஸ்டர்னல் டிகிரி படிப்புகள், O level A level scholarship போன்ற மாணவர்களுக்கான ஸ்கூல் ஸ்டடீஸ்கள், ஏனைய பாடசாலை வகுப்புகள் எல்லாம் எங்களுடைய கல்வி நிறுவனம் மேற்கொண்டு வருகிற வகுப்புகளாக என்ன செய்யுது இருக்குது. இவைகள் தான் எங்களுடைய கல்வி நிறுவனத்தினுடைய வகுப்புகள். அதே போன்று இந்த விடயங்கள் தான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதற்காக வேண்டி இருந்த அம்சங்களாக என்ன செய்யுது இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். இப்போ உங்களுக்கான கேள்வி பதில் நேரமாக இருக்குது. ஓகே, கேட்கலாம் உங்களோட கேள்விகளை நீங்கள். கேள்விகள் இருந்தால் கேட்கலாம், அல்லது உங்களுக்கு கேட்பதற்கு தர்ம சங்கடமாக இருந்தால் நீங்கள் என்ன செய்யலாம், தனிப்பட்ட முறையிலையும் கூட உங்களுடைய கேள்விகளை நீங்கள் என்ன செஞ்சு கொள்ள முடியும், கேட்டுக்கொள்ள முடியும் என்பதையும் நாங்கள் என்ன செய்கிறோம், சொல்லிக் கொள்கிறோம். நீங்கள் என்ன செய்ய தேவையில்லை, யோசிக்க தேவையில்லை, உங்களோட கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். அதே போல் நான் ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்கலாம், இன்னைக்கு நீங்கள் நாங்கள் அந்த கொடுக்குற அந்த துஆக்கள் எல்லாமே இதில் இருக்குது, பார்க்கலாம். நீங்கள் இங்கிலீஷில் தமிழ்ல எல்லாம் போட்டு இருக்கிறோம். அதே போல் நபிமார்களுடைய வரலாறு, ஆதம் நபி, நூஹ் நபி என்று சொல்லியான அந்த சிஸ்டங்கள். பிறகு வந்து என்ன இருக்குது நீங்கள் பார்க்கலாம், குர்ஆனை மனனம் செய்கிறது, சின்ன சின்ன சூறாக்கள், அதனுடைய இறங்கிய காரணங்கள் சம்பந்தமாகவும் நாங்கள் என்ன செய்கிறோம், எக்ஸ்ட்ரா கரிக்குலம் என்று சொல்லக்கூடிய இந்த இதுகளையும் நாங்கள் என்ன செய்கிறோம், சொல்லிக் கொள்கிறோம். இதுவும் கூட மாணவர்களுக்கு என்ன செய்யும், ஒரு பிரயோசனமானதாக இருக்கும் என்பதையும் நாங்கள் என்ன செய்கிறோம், சொல்லுகிறோம். ஓகே, உங்களோட கேள்விகள் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். ஓகே, நாங்கள் சொன்னது போல் நீங்கள் சாட் பாக்ஸில் சில கேள்விகளை கேட்டிருக்கிறீங்க. உங்களுடைய அந்த டைம் இஷ்யூஸ் பிரச்சனை இல்லை, நாங்கள் என்ன செய்வோம், அதை இது பண்ணுவோம். உங்களுடைய தகவல்களை நீங்கள் அனுப்பினீங்கன்றால் உங்களுடைய நாங்கள் அக்கௌண்ட்டையும் நாங்கள் என்ன செய்வோம், உங்களுக்கு இந்தியாக்களுக்கு ஜிபே அல்லது அக்கௌண்ட், இலங்கை ஆக்களுக்குரிய அக்கௌண்ட்டுகளையும் நாங்கள் என்ன செய்வோம், அனுப்பி விடுவோம். பிரச்சனை இல்லை. உங்களோட குரூப்பில் நான் என்ன செய்கிறேன், அதை போடுறேன், நீங்கள் பார்த்துக்கொள்ள இயலும். இந்த கிளாஸுடைய ஸ்லைடையும் அதே போல் வந்து உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம், நீங்கள் அனுப்ப வேண்டிய அப்ளிகேஷன் ஃபார்மையும் நான் போட்டு விடுறேன். ஓகே, உங்களோட குரூப்பை நீங்கள் பார்க்கலாம். ரெண்டுமே போடப்பட்டு இருக்குது, ரெண்டுமே என்ன செய்யப்பட்டு இருக்குது, போடப்பட்டு இருக்குது. எஸ், இந்த ரெக்கார்ட் கிடைக்கும். இந்த ரெக்கார்ட் நாங்கள் என்ன செய்வோம், இப்போ குரூப்பில் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இதையும் என்ன செய்வோம், போட்டு விடுவோம்.
Sir.
Okay, சொல்லுங்க. ம், ஹலோ, சொல்லுங்க. ம், ஹலோ ஹலோ, பேசுகிற கேட்குதா? ஹலோ, கேள்வி இருந்தால் கேளுங்க. ஓகே, ஒன்றும் இல்லைன்னா நம்ம முடிச்சு கொள்ளலாம். வெயிட் பண்ணுறதுல பிரயோசனம் இல்லையே.
ஓகே, இன்ஷா அல்லாஹ் அப்போ நான் முடிச்சுக்கொள்வோம். உங்களுடைய கேள்விகளை நீங்கள் என்ன செய்யலாம், இதாக இருந்தால் தனிப்பட்ட முறையில் கேட்கலாம். இந்த தகவல்களை ஃபில் பண்ணி அனுப்பினீங்க என்றால் நாங்கள் என்ன செய்வோம், உங்களுக்கு வந்து எங்களுடைய அக்கௌண்ட் நம்பரை அனுப்பி வைப்போம். இறுதியாக மீண்டும் எங்களுடைய இந்த நிகழ்ச்சிக்கு இணைந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். وآخر دعوانا الحمد لله رب العالمين. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.